முடிஞ்ச வரைக்கும் நல்லவனாக இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீ நல்லவனாகவே இருக்கணும் இல்லை, உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நல்லவனாக இரு. அதே மாதிரி உனக்கு ஒரு பொருள் ரொம்ப பிடிச்சிருக்கு, அது பொருளோ ஆளோ யாரோ ஒருத்தன் ஏதோ ஒன்று, அந்த பொருள் உங்ககிட்டயே எந்நேரமும் இருக்கும்னு நினைக்காது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அந்த பொருள் ஒன்று உனக்கு பிடிக்காம போகும், இல்லை அந்த பொருளுக்கு உன்னைய பிடிக்காம போகும். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அந்த பொருள் உன்னை விட்டு போயிடும். அதே மாதிரி இந்த ஃபேம் அண்ட் ஃபெயிலியர்ஸ், இந்த புகழ், தோல்வி, வெற்றி, இதெல்லாம் ஒரு இம்போஸ்டர்ஸ். எப்பா உட்கார வச்சு கிளாஸ் எடுத்திருக்காரு ஏஆர் ரகுமான். பாயோட மியூசிக்கு பயங்கரமாக இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் அவரோட பேச்சு அதை விட பயங்கரமாக இருக்குன்னு நமக்கெல்லாம் இது வரைக்கும் தெரியாமலே போச்சு. அடிக்கடி நிறையா அந்த தக் லைஃப்லாம் பண்ணுவாப்புல, ரொம்ப ஷார்ட்டாக குட்டியாக நறுக்குன்னு வெட்டி விட்டு போயிட்டே இருப்பார். அவரை பிடிச்சி உட்கார வச்சு அவர்கிட்டேருந்து இவ்வளோ விஷயத்தை வாங்கினதுக்கு முதல்ல கோபி அண்ணனுக்கு கோடி கும்பிடு. நிஜமாப்பா, ஒருவேளை கோபி அண்ணனை தவிர வேற யாரும் அந்த இடத்துல உட்கார்ந்துருந்தா இவர்கிட்ட இருந்து இவ்வளோ விஷயத்தை இறக்கியிருக்க முடியுமான்றது சந்தேகம்தான். ஏன்னா ஒரு மனுஷனோட கஷ்டமான சூழ்நிலையை பற்றி கேள்வி கேட்குறப்ப எந்த விஷயத்தை அந்த மனுஷன் மறக்கணும்னு நினைக்கிறானோ அந்த விஷயத்தை பற்றி அவனை நோன்றப்ப அவனை கஷ்டப்படுத்தாமல் நோன்றதுன்னு இருக்கு இல்லையா, அது ஒரு தனி கலை. அதை அருமையாக ஹேண்டில் பண்ணியிருக்காப்புல கோபி அண்ணன். ஏஆர் ரகுமான் ஐயா சில விஷயங்கள் அழகாக எடுத்து சொல்லிக்கிறார். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எதுவுமே இப்போ உனக்கு இருக்கிற எந்த ஒரு கஷ்டமும் சரி சந்தோஷமும் சரி நிலையானது கிடையாது. ஒரு நாள் இன்னைக்கு உன்கிட்ட இருக்கிறது இன்னொரு நாள் உன்கிட்ட இருக்காது. ஒரு நாள் நீ ரொம்ப ஆசைப்பட்டு அதுக்காக அழுது அடம் பிடிக்கிறது ஒரு நாள் உன் கைக்கு வர்றப்போ அது உனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. பயங்கரமாக பேசியிருந்தார். அதை விட அல்டிமேட்டாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், வயிற்று பொழப்பு. இதெல்லாம் எப்படி தாண்டி இதெல்லாம் நீங்கள் வந்து எவ்வளோ இன்வால்மெண்ட்டோடு பண்ணுறீங்க அப்படின்னு கோபி என்ன ரொம்ப சிம்பிளாக கேட்டார். வயிற்று பொழப்பு கோபி, ஒன்றும் பண்ண முடியாது, அப்படித்தான் இருக்கணும். அதே மாதிரி அவர் பேசின அந்த விஷயங்கள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அதை வந்து எக்ஸ்பிளைன்லாம் பண்ண முடியாது, பிகைண்ட் வுட்ஸில் இருக்குது, அது போய் பாருங்கள். ஒரு அது பார்க்குறப்போ ஒரு பேட்டி மாதிரி தெரியல, ஏதோ ஒரு கவுன்சிலிங் மாதிரி தெரிஞ்சிச்சு. பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்து ஆறுதலாக ஒருத்தர் பேசினா அப்படி இருக்கும், விட்றா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கலாம், இதெல்லாம் இப்படி தான் நடக்கும், இதோட சேர்ந்து அப்படியே ட்ராவல் பண்ணு, அவனுக்குள்ளேயே உட்காந்துடாத, ஒவ்வொரு விஷயமும் நீ அடுத்தடுத்த விஷயங்களுக்கு கொண்டு போயிட்டே இருக்கும் அவர் சொன்னது. அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டது எல்லாரையும் எல்லா இடத்துலையும் மதிக்க கற்றுக்குங்க. ஒரு மனுஷனை முதல்ல மதிக்க கற்றுக்குங்க.
என்ன நடந்தாலும் நீ அதை செய்கிறப்ப அதை ரிக்ரெட் பண்ணாத. ஐயையோ இப்படி ஆயிடுச்சு, நம்ம இப்படி பண்ணிட்டோமே, எந்த ஒரு காலத்துலேயும் பாஸ்ட்லேயும் சரி ப்ரெசன்ட்லேயும் சரி நீ ரிக்ரெட்டே பண்ணாத. கடைசி வரைக்கும் நீ என்ன பண்ணுறியோ அதை முழு மனசாக பண்ணு. உன்னோட இன்வால்மெண்ட்டு கிட்டத்தட்ட அந்த இன்டர்வியூவை பார்த்துட்டு வெளில வரப்போ ஒரு மெடிடேட் பண்ணிவிட்டு வெளியில் வந்தால் எப்படி இருக்கும்? ஒரு அமைதியாக மனசு ரொம்ப லேசாகி போதும்பாங்கல்ல, காற்று இறங்கின பலூன் மாதிரி. அந்த பேட்டி முழுக்க முழுக்க, அதாவது இருபது நிமிஷம் பேட்டி, இருபது நிமிஷம் வந்து அது போன அந்த டைமிங்கே தெரில. எனக்கு தெரிஞ்சு முக்கால் மணி நேரம் இந்த பேட்டி போயிருந்தா கூட முழுசாக உட்காந்து பா இதே மாதிரி போயிருந்தா கண்டிப்பாக இதே மாதிரி தான் போயிருக்கும். ஏன்னா அவர்கிட்டேருந்து இறங்குறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவ்வளோ பெரிய மனுஷன் அந்த இடத்துக்கு போகிறப்போ அந்த வெயிட்டு, ஹெட் வெயிட், நான் தான், எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், என்னைய மிஞ்ச ஒருத்தனும் இல்லை அப்படின்ற ஒரு நினப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா? கொஞ்சம் கூட அந்த மண்டையில் அந்த வெயிட் ஏறவே இல்லை, எந்த இடத்துலையும் ஏறி உட்காரல. ரொம்ப ஹம்புலாக, ரொம்ப சிம்பிளாக போகிற ட்ரெஸ் இல்லை, மனசு உள்ளே இருக்கிறாள். வெளியில் தெரிகிற ஆள் ஹம்புலாக இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. அது எவ்வளோ ஆடம்பரமாக வேணாலும் இருக்கலாம், ஏன்னா அது அவர்கிட்ட இருக்குது, அதை அவர் என்ஜாய் பண்ணுறாரு. ஆனால் அவ்வளவு இருந்தாலும் உள்ளுக்குள்ள அந்த ஒரு அப்ரோச்சுன்றது ஒன்று இருக்கு இல்லையா? செம்ம சார் உண்மையிலே. அதை பா அதை முழுசாக அந்த இன்டர்வியூவை கேட்டுட்டு வெளியில் வர்றப்போ ஏதோ ஒரு வைப்பு உள்ளுக்குள்ளே வச்சுட்டாப்புல, எதுக்கும் கவலைப்படாத, எல்லாம் இப்படி தான் இருக்கும், எதுக்காகவும் எந்த காரணத்துக்காகவும் நீ எங்கேயும் வந்து நின்றுடாத, லேக் ஆகி ஓடிக்கிட்டே இரு, லைஃப் உன்னை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகும். பயங்கரமாக சொன்னார். நீங்களும் அதை பாருங்கள்.